அமெரிக்காவை வழி நடத்துறது, ஆட்டி படைக்கிறது அத்தனையும் வந்து யூதர்கள். இன்னைக்கு இப்போ உலகத்தை வந்து ஆட்சி பண்றது டைரக்டாக இன்டைரக்டாக யூதர்கள். இந்தியாவை ஆட்சி பண்றது பிராமின். இங்கே வந்து மார்வாடிகள், குஜராத்தில் போரா முஸ்லீம்ஸ், சிந்திஸ், இவெல்லாம் கிட்டத்தட்ட ஒரே டைப்பு தான். இவங்களுக்கு முன்னோடி யாருன்னா யூதர்கள்.
Taste Daily. Taste the Daily.
தலைமுடி குறைவு காரணமாக நம்பிக்கை குறையுதா? இப்போதே ஃபாலிக்கல் ஏர் டிரான்ஸ்பிளான்டில் நவீன ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை. இன்றே அழைக்கவும், நாளை நம்பிக்கையுடன் புன்னகையிட.
அரசு அதிகாரிகளுக்கும் அரசு நடத்தக்கூடிய அந்த கட்சிகளுக்கும் நிதியை வந்து அள்ளி வழங்குவாங்க. இவங்கெல்லாம் வந்து சின்ன தம்பிகள், இவங்களுக்கு பெரிய அண்ணன் வந்து யூதர்கள். அதாவது லஞ்சத்தை வந்து ஆரம்பிச்சதே அவங்க. யூதர்களுடைய இதில் வந்து இங்கே போனால் அங்கே போனால் அங்கே போனான்னு விரட்டப்பட்டு போகிறது ஒரு பக்கம். ஆனால் நிறைய நேரத்தில் வந்து வாய்ப்பு தேடி போனவங்க.
ஹிட்லர் பல லட்சம் யூதர்களை கொன்னாருன்னு சொல்றாங்க, அது எந்த அளவுக்கு உண்மை? அது
அறுபது லட்சம் யூதர்களை வந்து கொன்னாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. ஹிட்லர் வந்து அங்கே அடித்து கொல்லும் போது சிலரை வந்து விட்டுட்டாருன்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து எல்லாத்தையும் கொன்னா கொன்று முடிச்சிருக்கலாம், நான் வந்து சிலரை விட்டுட்டு போகிறேன், எதிர்காலத்தில் நான் பண்ணது கரெக்டுன்னு சொல்லி நீங்கள் சொல்லுவீங்க, இந்த குணநலம் உள்ளவங்க. அந்த யூதோ இனத்தில் பிறந்த ஜீசஸ் வந்து நீங்க பண்றது, ஏன்னா அவங்க வந்து ரபி அப்படின்னு சொல்லி மக்களை வந்து ஏமாத்தி பழைச்சாங்க. பெரியார் வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி அங்க ஒரு இயேசுநாதர் அங்க சொன்னார், இந்த மாதிரி தப்பை சுட்டி காமிச்சா கலகக்காரன். இப்ப கூட ஈரான்ல ஒரு பார்டர்ல வந்து ஆரியர்கள் இருக்காங்க. இங்க பிராமின்ஸ் இருக்காங்க இல்லையா, இந்த பிராமினும் அங்க வந்து இஸ்லாமிக்க ஆரியர்கள், அவங்களுடைய வழிபாடு வேற.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அரசியல் சமூக திறனாய்வாளர் கசாலி அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
பாலஸ்தீன், இஸ்ரேல் இந்த போர், இப்போ காசா, இந்த வார்த்தைகள்லாம் இன்னைக்கு பரிச்சயமாக இருந்தாலும் இதில் அதிகமாக அடிபடுறது என்னன்னா யூதர்கள். இந்த யூதர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் பிரச்சனைப்பா, யூதர்களுக்கும் இவங்களுக்குமான பிரச்சனை, யூதர்கள் இன்னைக்கு இப்படி இருக்காங்களே, இவங்க எப்படி இருந்தாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி பொதுவாக பேசுவாங்க. முதல்ல யூதர்கள் அப்படிங்கிறவங்க யார்?
ஒரு ஒரு பகுதியில் பிறந்து வளர்ந்தவங்களுக்கு ஒரு ஒரு குணம் இருக்கும். கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னாடி முகமது நபி பிறந்தார் சவுதி அரேபியாவில். ரெண்டாயிரம் வருஷ வருஷத்துக்கு முன்னாடி யூத குலத்தில் இருந்து இயேசுநாதர் தோன்றினார். சரி, அப்போ யூத குலம் எப்போ தோணுது?
ம்
அதுலேருந்து வந்து ஒரு ரெண்டாயிரமோ இல்லை மூவாயிரம் வருஷம் மோசஸ்ன்னு சொல்லி.
ம்
ஓகே, நம்ம இஸ் இதில் வந்து இஸ்லாம் இதில் வந்து மூசா நபின்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே பழைய ஆட்களை பூரா நபிமார்களாக சேர்த்து இயேசுநாதர் வந்து ஈசா நபி, மோசஸ் வந்து மூசா நபி, அப்புறம் நோவாங்கிறது நூஹு நபி, அப்புறம் ஆதம் ஹவா, ஆதம் ஏவாளுங்கிறது ஆதம் ஹவா அப்படின்னு எல்லாமே இந்த அடிப்படையில் எல்லாமே வர்றது. ஸோ இப்போ இன்றைக்கிலேருந்து நம்ம கணக்கு பண்ணோம்னா கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷம் ஒரு கணக்கு.
ம்
ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மோசஸ் அப்படிங்கிற ஒரு இறை தூதர் அப்படிங்கிறது இஸ்லாம் சொல்கிறது. ஆனால் ஒரு புனிதமான ஒருத்தருங்கிறது அவங்களுடைய இது. அதில் வந்தால் அதுக்கு முன்னாடி வந்து யூதர்கள் இல்லையானா அதுக்கு முன்னாடி மனுஷங்க இருந்தாங்க. நீங்கள் வந்து ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வெறும் பாலைவனமாக ஒன்றுமே இல்லாமல், இன்றைக்கி இருக்க டெக்னாலஜி எதுவுமே இல்லாமல் இருந்த, அவங்க சொல்கிறாங்க இல்லையா, எங்களுக்கு அருளப்பட்ட இடம்னு சொல்லி ஜெருசலம் இருக்கு இல்லையா, அந்த மூணு மதத்துக்கு முக்கியமானது.
ஜெருசலம்
முத முதல்ல வந்தது, ஆரம்பத்தில் வந்தது வந்து யூதர்கள் மதமா அப்படின்னு இல்லை, அதுக்கு முன்னாடி மனுஷங்க இருந்தாங்க.
ம்.
ஒருத்தர் தோணினார் வந்துட்டார் அப்படிங்கிறதான்.
ம்.
ஸோ ஓகே, அந்த இதை நீங்கள் கணக்கு பண்ணீங்கன்னா ஏதோ அங்கே ஒரு இருபது பேர், அங்கே முப்பது பேர், அங்கே நூறு பேர் அப்படி இருந்த ஒரு இனக்குழுக்குள்ளே இருந்த மக்கள் தான். இவ்வளோ தான் மொத்தத்துக்கே. இதை வந்து படித்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வரலாறு படிக்க படிக்க பயங்கர பிரமிப்பாக இருக்கும்.
ம்.
ஸோ இதெல்லாம் முடித்து அடுத்த கட்டம் இவங்க வர்றாங்க. இவங்க மக்கள் வந்து பல்கி பெருகி அப்படியே வர்றாங்க. திடீர்னு பார்த்து ஏதாவது ஒரு இனக்குள்ள ஒரு தலைவன் வந்து இவங்களை விரட்டினான்னு ஓட போகிறாங்க, திரும்பி வர போகிறாங்க. இவங்க கொஞ்சம் பலம் மட்டும் வந்தானே திரும்பி வர போகிறாங்க. இப்படி தான் இருக்கும். அந்த காலத்தில் பூரா இனக்குழுக்கள்.
ம்.
அப்படி வந்ததில் அவங்க வந்து மோசஸ் அப்படின்னு அவருக்கு அவர் வந்து தலைவராக இருக்கிறார், அந்த மக்கள் வழி நடத்துகிறார்.
ம்.
ஓகே, அப்போ அது வந்து யூதர்கள் அப்படின்னு சொல்லி அறியப்படுறாங்க.
ம்.
யூதர்கள் அறியப்பட்டாங்கன்னா மற்ற மக்கள் இல்லையான்னா அப்போ இந்தியாவில் இருந்தாங்க, சைனாவில் இருந்தாங்க. சைனாவோட வரலாறு பார்த்தீங்கன்னா அது இன்னும் இப்போ பழமையான வரலாறு.
ம்.
அங்கே யூதர்கள் அங்கே இருக்கும்போது பக்கத்தில் அப்படியே அந்த பக்கம் தாண்டி போனீங்கன்னா எகிப்து இருக்குல்ல, அதில் வந்து நிறைய மக்கள் இருந்தாங்க. ஆப்பிரிக்கன் கண்ட்ரியில் வந்து பழங்குடிகள் இன்னும் பழங்குடியாக இருக்க நிறையா இருந்தாங்க. எல்லா இடத்துலையும் மக்கள் இருந்தாங்க.
ம்.
ஆனால் இது வந்து கொஞ்சம் அறியப்பட்ட யூதர்களாக மோசஸ் அப்படின்ற ஒரு தலைவனால் வழிநடத்தப்பட்ட மக்கள். ஓகே, எவ்வளோ மக்கள் தொகைங்கிறது வந்து அப்போ கணக்கே இல்லை, ரொம்ப ரொம்ப சொற்பம் ஆயிரங்களில்.
ம். ம்.
சரி, இப்படி வந்துச்சா? ஆனால் அந்த மக்களுக்கு பொதுவாக பாலைவனத்தில் ஒன்றுமே சாப்பாட்டுக்கு வழியில்லாத மக்களுக்கு என்ன வரும்னா, எங்கேயாவது அடித்து பிடுங்குறதோ ஓடுறதோ வீரமோ உடம்புல வந்து ரத்தம் இது வேர்வை வழிஞ்சு வழிஞ்சு ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். எங்கே அக்ரிகல்ச்சர் ரொம்ப அதிகமாக இருக்கோ, நல்ல சாப்பாடு கிடைக்குதோ, இப்போ அந்த இடத்துல வந்து கொஞ்சம் உடம்பு சாஃப்டாக இருக்கும். போகிறாங்க, வேலை செய்கிறாங்க, உணவு வருது, சாப்பிட்றாங்க, ஜாலியாக இருக்காங்க. அங்கே வந்து அந்த வறட்சியான ஒன்றுமில்லாத இடத்துல இருக்கிற மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட மெயின் இது என்ன அப்படின்னா, எங்கேயாவது வாய்ப்பு கிடைச்சா போய் தே வாய்ப்பு தேடி போய் பிழைக்கணும் அப்படிங்கிறது.
ம்.
ஸோ அந்த இடத்துல வந்து திடீர்னு என்ன செய்வாங்க, ஒரு த ரபி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அங்கே இருக்கிற ஒரு வாத்தியார் மாதிரி வச்சுக்கோங்க. ரபி அப்படின்னா ஒரு வாத்தியார் மாதிரி, ஒரு ஆசிரியர் அப்படி வச்சுக்கோமே, கொஞ்சம் உயர்ந்தவங்க, படித்தவங்க அந்த இதில் அவங்க அந்த மாதிரி இது இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், அவர் மோசஸ் அப்படி சொல்லியிருக்காரு அப்படி சொல்லி ஒன்று நான் சொல்லி, அதுக்கப்புறம் வந்து நம்ம டேவிட் சாலமன்னு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குது அதில். அப்போது அவங்களோட மெயின் இது என்னென்னா, அக்ரிகல்ச்சர் விவசாயம் பண்ணுறது இல்லை. விவசாயம் பண்ணுற இடத்துல வட்டி பெருசாக புழங்காது. இப்போ நம்ம வட்டி வேறு, ஆனால் விவசாயம் பண்ணுறோம்.
ம்.
இன்றைக்கி வந்து இங்கே வந்து நெல் பயிரிடுறோம், அங்கே வந்து கடலை பயிரிடுறாங்க. நெல் ஒரு படி நெல்லை கொடுத்து ஒரு படி கடலை வாங்கிக்கிறாங்கன்னு இப்போ பண்டமாற்று இருந்துச்சு.
பாலைவனத்தில் ஒன்றுமே இல்லாத என்னத்தை நீங்கள் பண்ண மாட்டுவீங்க? ஸோ அவங்களுக்கு என்ன வந்துச்சு அப்படின்னா, எதை கொடுத்து எதை வாங்குறது. அப்போது இந்த குறுக்கு புத்தி சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு லேட்ரல் திங்கிங் அதிகமாக வந்தது. இதுதான் வந்து இவங்க இந்த யூதர்களோட அடிப்படை. இவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே வந்து ரெண்டாயிரம் வருஷம் ஹிஸ்ட்ரின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரம் வருஷம் இல்லை, ஐயாயிரம் வருஷ வருஷ ஹிஸ்ட்ரி. ஓகே, அந்த ஹிஸ்ட்ரினால அவங்க தான் அந்த மண்ணின் மேந்தர்கள். அப்படி இல்லை. அப்படி பார்த்து இந்த மண்ணு யாருக்குமே சொந்தம் இல்லை.
என்ன பார்வை இருக்குன்னா, இங்க இருக்கக்கூடிய ஆரியர்கள், இங்க ஒரு சிலர் சொல்லுவாங்கல்ல, இவங்களும் யூதர்களுக்கும் ஒரு தொடர்புபடுத்தி சொல்லுவாங்க, ஆரியர்களும் யூதர்களும் ஒன்றா?
என்னன்னா, இப்போ கூட ஈரான்ல ஒரு பார்டர்ல வந்து ஆரியர்கள் இருக்காங்க. ஓகே, இந்த நம்ம இருக்கிற இங்கே பிராமின்ஸ் இருக்காங்க இல்லையா, இந்த பிராமினும் அந்த ஆரியர்களும் அங்கே இருக்கிற அங்கே வந்து இஸ்லாமிக்க ஆரியர்கள். நீங்கள் அதை யோசிச்சு பாரு, அது நீங்கள் இப்போ படித்து பாருங்க. ஓகே, இங்கே ஆப்கானிஸ்தான் தாண்டி ஈரானோட இதில் ஒரு இடத்துல அவங்க இருக்க, அவங்களுடைய வழிபாடு வேற. ஆனால் அவங்க வந்து ஹிந்துக்களும் கிடையாது, முழுசாக முஸ்லீமும் கிடையாது, அப்படி இருக்காங்க. அப்போது இப் நமக்கு வந்து எந்த வருஷத்துக்கு எத்தனை வருஷத்துக்கு முந்தைய இதுன்னு தெரியாது. நான் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்தாங்கன்னா ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து தொடர்பு இருந்திருக்கலாம்ல. அதனால் அந்த மனப்பான்மை இருக்குது பாருங்கள், அது வந்து கிட்டத்தட்ட அங்கே யூதர்கள் என்ன மனப்பான்மையோ அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வந்து சேமாக தான் இருக்கும் இங்கே இருக்கிற பிராமினோட மனப்பான்மையும். அப்போ அவங்களுடைய ரத்தம், அவங்க ஜீன், அவங்க டிஎன்ஏ அப்படி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாரையும் இது பழிச்சு சொல்கிறது இல்லை, இது வரலாறு.
யூதர்களுடைய வழிபாடுகள்லாம் என்ன, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் எப்படியானதா இருக்கும்?
யூதர்கள் வழிபாடு வந்து அவங்களுக்கான இது வந்து மோசஸ் அதை அதை ஃபாலோ பண்ணுறது மட்டும்தான். யூதர்களோட வழிபாடும் இஸ்லாமியோட வழிபாடும் கிட்டத்தட்ட சேமாக இருக்கும். இடையில இவர் அந்த யூதோ இனத்தில் பிறந்த ஜீசஸ் வந்து நீங்கள் பண்ணுறது, ஏன்னா அவங்க வந்து ரபி அப்படின்னு சொல்லி மக்களை வந்து ஏமாற்றி பிழைச்சாங்க. நீ பண்ணுறது தப்புப்பா. இப்போ நம்ம இதில் வந்து சொல்கிற மக்கள் கொஞ்சம் திட்டுவாங்க, அது சொல்லலாம். கோயிலுக்குள்ளே கருவறைக்குள்ளே வேறு யாரும் போகக்கூடாது, நாங்கள் மட்டும்தான் வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா அதுக்கு எதிர்ப்பு வேறு இங்கே நம்ம ஊரில் நிறையா இருக்குது. பட் இன்னும் பண்ணிகிட்டே இருக்காங்க இல்லையா. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு பெரியார் வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி அங்கே ஒரு இயேசுநாதர் அங்கே சொன்னார். ரெண்டுக்கும் உள்ள ஒற்றுமை இதுதான். நீங்கள் வந்து ரபி வந்து ஒரு படித்தவங்க, நான் இவங்க வந்து மக்களை வந்து தவறாக வழி நடத்தி அவங்க வந்து அதில் பணம் சம்பாதிச்சிருக்காங்க, இது தவறுன்னு சொல்லி சொன்னார். எப்போவுமே கலகக்காரன் ஆயிடுவாங்க. இந்த மாதிரி தப்பை சுட்டி காமிச்சா கலகக்காரன். இப்போ பெரியார் இங்கே வந்து கலகக்காரனாக வந்து அவர் ஏழையாக பிறந்திருந்தாருன்னா வந்து பெரிய கலகக்காரனா மாதிரி இருப்பான், அப்படியே க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அவர் மிகப்பெரிய செல்வந்தராக பிறந்து வந்ததுனால அவர் யாரும் வீழ்த்த முடியலை. அவர் சொல்ல சொல்ல நிறைய பேர் கேட்டுட்டாங்க. அதே மாதிரி அங்கே இயேசுநாதர் வந்து அங்கே சொல்லும்போது அவர் விரட்டி விட்டு அலைய வச்சு இதை வச்சு கடைசியில் ஒருத்தரை வந்து யாருப்பா ஏ ஜீசஸ் யாருன்னு சொல்ல வச்சு ஒருத்தர் காட்டி கொடுத்து அப்புறம் வந்து அவரே வந்து சிலுவை வந்து சுமந்து மலைக்கு மேலே ஏற சொல்லி, அதெல்லாம் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் கற்பனையில் அப்படி பண்ணி பாருங்கள். இயேசுநாதர் அடைஞ்சிருக்க கொடுமைகள் இருக்குல்ல, ஒரு சாதாரண மனிதனா நீங்கள் வந்து இயேசுநாதர் புனிதம் அதை வச்சுக்கங்க, அதை விட்டுட்டு சாதாரண மனிதனா உங்களையே வந்து தூக்க முடியாத வந்து அந்த சிலுவையை வந்து தூக்கி சாதாரண நடக்கிறதில்ல, மலைக்கு மேலே ஏறணும். ஏறி அங்கே வந்து நட்டி அதை நட்டி வச்சு அதுக்கு மேலே ஏற்றி கையை காலை எல்லாத்தையும் வந்து ஆணி அடித்து விட்டு அப்படியே விட்டாச்சா கழுகுகள் வந்து கொத்தும். கழுகுகளுக்கு தெரியுமா அவர் வந்து இயேசுநாதர்னு தெரியுமா?
ஆனால் அவரை மட்டும் பண்ணல, இந்த மாதிரி சிலுவையில் அறையிறது வந்து இதுக்கு முன்னாடி இருந்திருக்காங்க.
ம்.
நமக்கு இயேசுநாதர் பண்ணதுனால வந்து பெருசாக வந்து தெரிஞ்சது. ஸோ இந்த மாதிரி அப்போ நீங்கள் பண்ணுறது தப்புப்பா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து சொன்ன உடனே கலகக்காரன் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இவர் பண்ண விஷயம் நீ இதெல்லாம் தப்பு இதெல்லாம் தப்புன்னு சொன்னதுனால அந்த ஒரு பிரிவு வந்து இவரை நம்பி பிரிஞ்சு வந்தது கிறிஸ்தவமாக வந்தது.
ம்.
இதில் சில சில ம், சிலருக்கு ரொம்ப டீப்பாக படித்தவங்களுக்கு சில சின்ன சின்ன முரண்பாடு தெரியலாம். ஆனால் இயேசுநாதர் யூத குலத்தில் பிறந்த ஒருத்தர். ஓகே, அவர் வந்து அஹ், மனித குலத்தை நேர்வழிப்படுத்த மனிதனை வந்து சுரண்டி பிழைக்காத, ஓகே, நீ வந்து பண்ணுறது தப்பு, ஒரு கண்ணத்தை அரைஞ்சா நீ திருப்பி அடிக்கிறப்ப இன்னொரு கணத்தை காமிச்சேன்னா சமாதானம் சொல்கிறது, சமாதானத்துக்கு சொல்கிறது.
ம். ம்.
அதை வந்து டேரெக்டாகவே வந்து கணத்தை காமிப்பாங்களா? அப்படி இல்லை. இங்கே இருந்து அந்த இடத்துல வாழ முடியாமல், ஏன்னா அவங்க பண்ணிட்டு இருக்க மக்கள் வந்து நிறைய கோ வேறு வேறு மக்கள் இருப்பாங்கல்ல, அப்போ வந்து இஸ்லாம் கிடையாது.
ம்.
ஆனால் மதமே இல்லாமல் காட்டுவாசி மாதிரி எது இல்லாமல் இருப்பாங்க இல்லையா, இனக்குழுக்களாக இருப்பாங்க இல்லையா, அவங்கள அடக்குமுறை பண்ண போகும்போது அவன் அடித்து விரட்டுறாங்க.
ம்.
அப்படி அடித்து விரட்டப்பட்டு அங்கங்கே போய் செட்டில் ஆனவங்க.
ம்.
அப்போ தன் சொந்த நிலம் இது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க இருந்திருக்கலாம் சொந்த நிலம். ஏன்னா இப்போ சவுதி அரேபியாவில் இப்போ இருக்கிற முஸ்லீம்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க சொந்த நிலம் பண்ணால் அதெல்லாம் கிடையாது. இந்தியாவில் இப்போ நம்ம இருக்கோம்ல, நமக்கு சொந்த நிலம், நமக்கு முன்னாடி முன்னோர்கள் யாரெல்லாம் இருந்தாங்களோ தெரியாது.
ம்.
நீங்கள் வந்து பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பாருங்க, இங்கே யார் இருந்திருப்பா?
ம்.
அதனால் இப்படி சொந்த நிலம் கொண்டாடுறது இல்லை. ஆனால் அங்கேருந்து வந்து வெ- விரட்டப்பட்டுன்னு சொல்கிறாங்க, அது இல்லை. அங்கேருந்து போனால் அப்புறம் பொழப்பு தேடி போயிடுவாங்க. இப்போ ஒருத்தர் போய் நல்லா இருக்காரு அப்படின்னா நூறு பேர்த்த நூறு பேரும் கிளம்பி அங்கே போய் போயிடுவாங்க, அங்கே போயிடுவாங்க. அங்கே அப்படி பார்த்தீங்கன்னா வந்து நெபுகத்நேசார் அந்த டைமில் வந்து அஹ், ஈராக்கில் அங்கே போய் எல்லாம் ஒன்று அங்கே செட்டில் ஆனவங்க. அப்புறம் திரும்பி எ- ஒ- எ- எதுப்போ உங்கள் ஊர், எங்கள் ஊர் வந்து அங்கே பாலஸ்தீனத்தில் இருக்கு, ஓகே அங்கே போவோம் அப்படின்னு அனுப்பிச்சி விட்டாங்க. இப்படின்னு அதில் நிறைய வரலாறு இருக்குது.
ம்.
யூதர்கள் யூதர்களுடைய இதில் வந்து இங்கே போனால் அங்கே போனால் அங்கே போனான்னு விரட்டப்பட்டு போகிறது ஒரு பக்கம். ஆனால் நிறைய நேரத்தில் வந்து வாய்ப்பு தேடி போனவங்க.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா யூரோப்பில் வந்து வாய்ப்பு நிறையா இருக்குது அப்படின்னு யூரோப்புக்கெல்லாம் போனவங்க.
ம்.
அங்கே போனால் ரொம்ப அழகாக யூரோப் மக்கள்கிட்ட வந்து அஹ், என்ன சொல்கிறாங்கன்னா, காசு இருக்கு இல்லையா, அதை வந்து அப்போ அந்த டைமில் காசு கொஞ்சம் வர ஆரம்பிச்சு.
ம். யூதர்கள் அப்படின்னு கேள்விப்பட்ட எல்லாருக்குமே ஆஹ், அதிகமான யூதர்களை ஹிட்லர் கொன்னது அப்படிங்கிற விஷயத்தை எல்லாருமே உள்வாங்கியிருப்பாங்க.
ம்.
ஹிட்லர் எதனால இவ்வளோ யூதர்களை கொன்னதுக்கு என்ன காரணம்?
அதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம் என்னென்னா, ஹிட்லர் வந்து பிறந்து ஜெர்மன்னா ஜெர்மன நாட்டில் பக்க இன்னொரு இடத்துல ஜெர்ம ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒரு அனெக்ஸாக இருக்கிற ஒரு இடத்துல வந்து அங்கே பிறந்து சின்ன வயசில் இருக்கும்போது பார்க்குறாரு, இப்படியே உட்கார்றாரு.
ம்.
நம்ம ஊரில் வந்து சவுகார்பேட்டையில் வந்து பார்க்குற மாதிரி ரொம்ப சிம்பிள், இதை எதையும் கம்பேர் பண்ணிக்கிற முடியும்.
ம்.
ஓகே, பார்க்குறாரு. நம்ம மக்கள் இங்கே வச்சு சவுகார்பேட்டை வச்சுக்கோமே, நம்ம மக்கள் வந்து கைவண்டி இழுக்கிறான், ரிக்ஷா ஓட்டுறான், கூடையில் வச்சு விற்கிறாங்க, தெருவில் வச்சு விற்கிறாங்க, வீடு பார்த்தா குடிசையாக இருக்குது. அப்புறம் போய் என்ன சேடு இதை கொஞ்சம் அந்த நகையை கொஞ்சம் வச்சுட்டு கொஞ்சம் காசு பிடிச்சாடு, ரைட் ஓகே இவ்வளோ தர்றேன், இன்னைக்கு கிராமுக்கு வந்து ஐயாயிரரூவா வரும் அப்படின்னு சொல்லி அதை உரசி பார்த்து எல்லாம் பண்ணுறாங்கன்னா அவங்க ஜம்முன்னு உட்காந்துருக்காங்க. அவங்க குடும்பம் சொந்தம் கிந்தம் எல்லாம் அடுத்தடுத்து இங்கே உட்காந்துருக்காங்க. பக்கத்தில் வந்து ஒரு இடம் வருது. அந்த இடம் வந்து ஒரு கிரவுண்டு வந்து நாலு கோடி ரூபா வருது அப்படின்னா சரி ஓகே நான் வாங்கிக்கிறேன்னா இவன் வந்து கைவண்டி இழுக்கிறவன் எங்கே வாங்க முடியும்? அவன் இடத்தையும் விற்று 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 போய் அந்த இடம் பூரா வந்து ரொம்ப நல்லா இருக்காங்க.
ம். ம்.
இப்போ இந்த இடத்துல இந்த கைவண்டி இழுக்கிறவன் இந்த மாதிரி இருக்கலாம். இதில் வந்து உட்காந்துக்கிட்டு ஒருத்தன் வந்து யோசிச்சுட்டு நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், அவன் வந்து சும்மா உட்காந்துருக்கான், அவனுக்கு மட்டும் எப்படி காசு வருது அப்படின்னு யோசிக்கும்போது என்ன நடந்துச்சுன்னா, இங்கே வந்து மார்வாடிகள், குஜராத்தில் போரா முஸ்லீம்ஸ், சிந்திஸ் எல்லாம் இருக்காங்க.
ம். ம். ம்.
இவெல்லாம் கிட்டத்தட்ட ஒரே டைப்பு தான்.
ம்.
இதே இது இவங்களுக்கு முன்னோடி யாருன்னா யூதர்கள். என்ன பண்ணுவாங்கன்னா, அரசு யாராக இருக்கட்டும், நீங்கள் வந்து இந்தியாவில் வந்து ஆள்றது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்டாக இருந்தாலும் சரி, பிஜேபி இருந்தாலும் சரி, யார் ஆண்டாலும் அரசுக்கு இணக்கமாக இருப்பாங்க.
ம்.
அரசு அதிகாரிகளுக்கும் அரசு நடத்தக்கூடிய அந்த கட்சிகளுக்கும் நிதியை வந்து அள்ளி வழங்குவாங்க.
ஓ! ம்.
அப்போது தனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் சாதகமாக நடந்துக்கிறதுக்கு எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? இவங்கெல்லாம் வந்து சின்ன தம்பிகள், இவங்களுக்கு பெரிய அண்ணன் வந்து யூதர்கள். யூதர்கள் வந்து லஞ்சம், அதாவது லஞ்சத்தை வந்து ஆரம்பித்ததே அவங்க.
ஓ!
வட்டியை ஆரம்பித்து உலகத்தில் வட்டி பேங்க் இதெல்லாம் ஆரம்பித்ததே அவங்க.
ஓ!
ஓகே, ஏன்னா இங்கே ஜெர்மன்லேருந்து அங்கே பிரான்ஸுக்கு வந்து ஒரு போகணும், காசு இங்கேருந்து கொண்டு போக முடியாது, வழியில் வந்து இப்போ அடித்து பிடிக்கிறாங்க அப்படின்னா ஒரு சின்ன சீட்டில் எழுதி கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு வர்றாரு, இவ்வளோ டாலர் வந்து உத சும்மா புரிதலுக்காக சொல்கிறேன், ஒரு பத்தாயிரம் டாலர் வந்து நீ கொடுத்துரு அப்படின்னா இங்கே பத்தாயிரத்தி நூறு டாலரை வாங்கிட்டு அங்கே பத்தாயிரம் டாலர் கொடுக்குறதுக்கு எழுதி விடுவாங்க.
ம்.
சரி, இப்படி எழுதி எழுதி விட்றோம்ல அப்படின்னு ஆரம்பித்தது.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இதையே வந்து லீகலைஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஆரம்பிச்ச ஆரம்பிக்கப்பட்டதான் பேங்க்.
ஓ!
இவங்க கையில் அடமானத்தில் இதுலேருந்து எல்லா வசதியும் இருக்குது. அங்கே சின்ன வயசில் ஒரு ஓரமாக உட்காந்து பார்த்தாலும் ஹிட்லர். ஹிட்லருக்கு வந்து உருப்படியான அப்பா இல்லை. அப்பா வந்து அடி மிதித்து உதைச்சி பின்னி அந்த சின்ன வயசில் வந்து கொடுமைக்கார அப்பாவாக இருந்தார். ஆனால் அம்மா மேலே பெரிய பாசம்.
ம்.
ஓகே, இப்போ இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க பூரா இவ்வளோ ச சந்தோஷமாக இவ்வளோ வளமாக இருக்காங்க. அரசு அதிகாரிகள் வந்தாங்கன்னா இவங்களுக்கு சல்யூட் பண்ணுறாங்க, அவங்க பொண்ணை காசை கொடுக்குறாங்க. ஸோ லஞ்சம் நிறையா கொடுத்து அவங்க ரொம்ப கொளுத்துருக்காங்க. இப்போ என்னென்னா பத்து பர்சன்ட்டு அல்லது எட்டு பர்சன்ட்டு இங்கே யூதர்கள் வந்து மொத்த ரிச்சில் இருக்காங்க.
ம்.
தொண்ணூறு பர்சன்ட் நம்ம மக்கள், அதாவது ஹிட்லரோட சம்மந்தப்பட்ட சொந்த பந்தங்கள் இங்கே இருக்கிற மக்கள் பூரா வந்து வறுமையில் இருக்காங்க.
ம்.
இவ்வளோ பெரிய வ இவ்வளோ கீழே வறுமையில் இருக்காங்க. இவங்க வந்து எட்டு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் இவ்வளோ மேலே வந்து வசதியாக இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு உள்ளே வந்து ஒரு யோசிச்சானா அடுத்த கட்டம் விடை தேடி போவாங்கல்ல.
ம்.
கேட்கும்போது அரசுக்கு இவங்க நிறைய லஞ்சம் கொடுக்குறாங்க, எந்த அரசு வந்தாலும் யூதர்களை ஒன்றுமே செய்கிறதில்லை அப்படின்னு வந்தால், அப்போ யூதர்களுடைய மனப்பான்மை, அவங்களுடைய ஹேண்ட்லிங் இருக்குல்ல, அது வந்து நமக்கு எதிராக இருக்குது.
ம்.
நாம் வந்தால் எப்படி, அப்போ சின்ன வயசுலேயே நாம் அதிகாரத்துக்கு வந்தால் ஒரு யூதன் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சின்ன வயசில் முடிவு பண்ணது.
ம்.
சைக்காலஜிக்கல் இது தனி மனித ஒழுக்கம் இருக்குல்ல, இந்த ஒழுக்கத்தில் நம்பர் ஒன் வந்து ஹிட்லர்.
ஓ!
தனி மனித ஒழுக்கம். அதே மாதிரி ஹிட்லர் வந்து மிகப்பெரிய இன்ஜினியர்.
ம்.
ஓகே,
இது பல லட்சம் யூதர்களை கொன்னாருன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அது?
அது அவங்க சொல்கிற கணக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, மொத்தம் அறுபது லட்சம் யூதர்களை வந்து கொன்னாருன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் அதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப குறைவு.
அன்னைக்கு இருக்கிற மக்கள் தொகையில.
அன்னைக்கு மக் அதான் சொல்லுவாங்க. எதுக்கு வந்து முன்னாடி ஆரம்பத்துலேருந்து மக்கள் தொகை சொன்னேன்னா, இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுகளில் ஆரம்பித்து நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தாறு வரைக்கும் வந்து ரெண்டாவது உலகப் போர் நடந்தது.
ஆ.
ஓகே, அப்போ யூதர்களை வந்து நிறையா கொன்னாங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து உலகத்தில் இருக்கிற யூதர்கள் எண்ணிக்கை இருக்குல்ல, எழுபத்தி ரெண்டு லட்சம் வந்து இதில் இஸ்ரேலில், அறுபத்தி மூணு லட்சம் இங்கே அமெரிக்காவில், மொத்த உலக நாடு மொத்தத்தை சேர்த்தாலும் நாற்பது லட்சம் பக்கம் மொத்தத்துக்கே.
ம். ம். ம்.
ஏன்னா ரெண்டு கோடி பேர் மொத்தம்.
ம். ம்.
இதே இது வந்து நீங்கள் ஒரு எண்பது வருஷத்துக்கு முன்னாடி போங்க, எண்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போங்க.
ம். ம்.
அப்போது இப்போ இன்றைக்கி இருக்கிற இரநூறு கோடி மக்கள் தொகை வந்து அன்றைக்கி நாற்பது கோடி பேர்.
ம்.
இப்போ மொத்தமே இங்கே ரெண்டு கோடி பேர் உலகத்தில் இருக்கிற மொத்த யூதர்கள். அன்றைக்கி அந்த அந்த ஒரு ஏரியாவில் எப்படி அறுபது லட்சம் பேர் இருந்திருப்பாங்க?
ஒரு லட்சம் பேர் இருந்திருக்க முடியுமா?
ஒரு நாலஞ்சு லட்சம் இருந்திருக்கலாம், இருந்துக்க வாய்ப்பு இருக்குது.
ஆ.
அது வந்து தரவுகள் வந்து எப்படின்னா, அவங்க வந்து எக்ஸாகரேட் பண்ணி எங்கள் மக்களை வந்து ஆறு மில்லியன் மக்களா, ஆறு மில்லியன், ஒரு மில்லியன் பத்து லட்சம், அறுபது லட்சம் மக்கள் யூதர்களை வந்து கொன்று கொலையெடுத்த ஆள் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அன்றைக்கி அறுபது லட்சம் பேருக்கு வந்து வாய்ப்பே இல்லை.
ஆ. ரெண்டு சவரன்னா இருபது சவரன் சொன்னாதான் நியூஸுக்கு போகுன்ற மாதிரி.
ஆ அது மாதிரி என்னென்னா, நீங்கள் வந்து இன்றைக்கி சினிமா எடுக்கிறதுல, ஹாலிவுட்டில் சினிமா எடுக்கிறதுல யூதர்கள், ஓகே, மீடியா அவங்க கண்ட்ரோலில் இருக்குது, பேங்கிங் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது, உலகத்தில் இருக்க மொத்த ஃபைனான்ஸ் வந்து அவங்க கண்ட்ரோலில் இருக்குது.
ம். ம்.
அப்படிங்கும்போது அவங்க சொல்கிறதான் வந்து விவரம், அவங்க சொல்கிறதான் தரவுகள் அப்படின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு.
இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ஆட்டி படைக்கக்கூடியவர்களே யூதர்கள் தான். யூதர்கள் இல்லாமல் இன்றைக்கு உலக நாடுகள் முழுக்க இயங்கவே முடியாது. அவங்க தான், அவங்கள சில பேர் இருந்து தான் உலக லெவல்ல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் தீர்மானிக்கிறாங்க. அந்த மாதிரி தீர்மானிக்கிற சக்தியா யூதர்கள் இருக்காங்களா?
இருக்க இருக்காங்க. என்னென்னா ரொம்ப முக்கியம், உலகத்தை வந்து இயங்க வைக்கிறது எது? பணம். அந்த பணத்தை வந்து எப்படி எப்படி டிரான்சாக்ஷன் பண்ணணும். நீங்கள் வந்து நார்மலாக பேங்க்கில் போனால் பேங்க்கில் வந்து டெபாசிட்டுக்கு ஒரு வட்டி உண்டு, ரெக்கரிங் டெபாசிட்டு, ஃபிக்ஸட் டெபாசிட், அந்த மாதிரி வட்டி இருக்குது.
ம்.
சரி, இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு நான் வந்து பணத்தை கொடுக்கணும், உங்களுக்கு உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா தேர்ட் பார்ட்டி ஒன்று இருக்குது.
ம்.
அங்கே வந்து எல்சின்னு கொடுப்பாங்க, லெட்டர் ஆஃப் கிரெடிட்டு.
ம். ம்.
அப்போது தேர்ட் பார்ட்டி லெட்டர் ஆஃப் கிரெடிட்னு ஓகே, இந்த பேங்க் நான் வந்து இவ்வளோ கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கி ஒருத்தர் அதுக்கு வந்து கமிஷன் வாங்குவாங்க.
ம்.
இப்படி நம்ம வந்து சவுதி அரேபியாவிலேருந்து ஆயில் வாங்கணும், இந்தியா வாங்கணும், இல்லை சைனாலேருந்து ஒரு மிஷின் வாங்கணும்.
ம்.
அந்த மிஷின் வந்து பத்து கோடி ரூபா மிஷின். இந்த பத்து கோடி சைனாவுக்கு வந்து நேரடியாக யுவானில் கொடுக்க முடியாது, அப்போ டாலரில் கொடுப்போம்.
ம். ம்.
நம்ம டாலர் வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கு அமெரிக்காவுக்கு வந்து அந்த அந்த பேங்க்குக்கு வந்து டாலராக மாற்றி அந்த டாலர் வந்து யுவானுக்கு போய், யுவானுக்கு வரும்போது அவங்க ஒரு அங்கே ஒரு கமிஷன், இங்கே போய் இங்கே ஒரு கமிஷன்.
அப்படி இந்த மாதிரி உலகத்தில் வந்து மொத்தத்துக்கு வந்து டாலர் இதெல்லாம் கொண்டு வந்தது வந்து யூதர்கள்.
ஓ.
அப்போது இந்த கரன்சி வந்து மிகப்பெரிய வெப்பன், மிகப்பெரிய ஆயுதம் அப்படிங்கிறத கொண்டு வந்தது. ஏன்னா இன்றைக்கி அமெரிக்காவை வழி நடத்துறது, ஆட்டி படைக்கிறது அத்தனையும் வந்து யூதர்கள் இன்னைக்கு.
ஓ.
இப்போது உலகத்தை வந்து ஆட்சி பண்ணுறது டைரெக்டாக இன்டைரக்டாகவும் யூதர்கள், இந்தியாவை ஆட்சி பண்ணுறது பிராமின். ரெண்டும் வந்து ஒரே ரத்தம் தான்.
இப்போ இன்னொன்று சொல்கிறாங்க, இது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லுங்க. உலகத்திலே அதிகமான விஞ்ஞானிகளை கொண்ட ஒரு நாடு இஸ்ரேல்னு சொல்லுவாங்க. ஆனால் கார்ட்டூன்ஸ்லாம் வந்து எல்லா நாடுகளும் உற்பத்தி பண்ணுறது, அது உருவாக்கி தர்றது இஸ்ரேல், இஸ்ரேல் அதாவது யூதர்கள். ஆனால் அவங்க நாட்டில் அது தடை அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை?
உலகத்திலே அதிகமான விஞ்ஞானி இருந்தது வந்து இருந்தது பதிமூணாம் நூற்றாண்டு பதினாலாம் நூற்றாண்டு வரைக்கும் முஸ்லீம்கள். இந்த ரசவாதம்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல?
ஆமாம்.
இந்த ரசவாதம் எங்கேருந்து வந்தது? அது போக அல்ஜிப்ரான்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. அல் அப்படின்னாலே அரபிக் வார்த்தை.
ஆமாம்.
ஓகே, அல்காரிதம், அல்ஜிப்ரா அப்படிங்கிறதெல்லாம் அரபிக் வார்த்தை. எதுக்கு அப்படின்னா அந்த காலத்தில் இஸ்லாம் வந்து ரொம்ப பயங்கர வேகமாக பரவி அங்கேருந்து மிடில் ஈஸ்டில் சவுதி அரேபியாவிலேருந்து ஆரம்பித்து அந்த பக்கம் ஆப்பிரிக்கா போகுது, இந்த பக்கம் மலேசியா, இந்த சைனா இது வரைக்கும் அங்கே வரைக்கும் எல்லா இடத்துலையும் பரவிருச்சு. பரவுனதுக்கப்புறம் வந்து கணக்கில் ஒரு பக்கம் எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரசவாதம் சொல்லி கெமிக்கல் ஒரு பக்கம் எக்ஸ் எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து வானியலில் எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்க அந்த டைமில். நான் பதிமூணாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் வந்து ஒட்டோமான் பேரரசு இதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி எல்லாம் க்ளோஸ் பண்ணி மொத்தத்துக்கு பிரித்து வச்சு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு காரணம் வந்து யூரோப்பியனோட சாமர்த்தியமும், யூரோப்பியன்னா அதில் வந்து அங்கே ஆட்டி படைச்சது யார்? யூ யூதர்கள். அவங்க சாமர்த்தியமும் சாமர்த்தியமும் இஸ்லாம் மக்களோட முட்டாள்தனமும் ரெண்டு சேர்ந்தது ஒரே மாதிரி. ஓகே, இப்போ என்னென்னா ஆயிரத்தி நானூறு வருஷங்களுக்கு முன்னாடி முகமது நபி சொன்னது வந்து ஒரு சொத்து இருக்குது அப்படின்னா அஞ்சு ஆண்கள் மூணு பெண்கள் இருக்குது அப்படின்னா அஞ்சு ஆண்களுக்கு இந்த சொத்தில் இந்த பங்கு சதவீதம் இருக்குல்ல, இவங்களுக்கு வந்து மொத்தத்துக்கு ஈக்குவலாக எட் எட்டாக டிவைட் பண்ணு அப்படின்னு இல்லாமல் இவங்களுக்கு வந்து அஞ்சு பங்காக்கி இவங்க மூணு பேருக்கு வந்து ஒன்றரை பங்காக்கி அதை வந்து டிவைட் பண்ணுன்னு சொல்லும்போது இது எப்படா கணக்கு பண்ணுறது? ஒரு இது வரும்ல. அப்போ பொண்ணுக்கு எவ்வளோ கொடுக்குறது? பொண்ணுக்கு வந்து ஈக்குவல் பங்கு இல்லை, கொஞ்சம் கம்மி. சொத்துல உரிமை இருக்குது, மூன்றில் அந்த ஒரு சொத்துல பங்கு இருக்குது.
மூன்றில் ஒரு பங்கு,
அந்த பங்கை வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் எப்படி கணக்கு பண்ணுது அப்படின்னு தசம பின்னங்கள்லாம் போட்டு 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 கணக்கு பண்ணாங்க. அதுலேருந்து வந்தது தான் வந்து அல்ஜிப்ரா. இது கணக்கில் வந்து பயங்கர டெவலப் ஆனது. இன்னொரு பக்கம் ஒரு இரும்பு எடுத்துக்கிட்டு இதை தங்கமாக்க முடியாத, தங்கமும் மெட்டல் தான், இதுவும் மெட்டல் தான், இது ஏன் தங்கமாக்கக்கூடாது, தங்கத்துக்கு விலை அதிகம், இது ஆக்கலாமே, அப்போ கெமிக்கல் ஊற்றிப்பாரு அப்படின்னு ஆரம்பிச்சு ரசவாதம் இருக்கு இல்லையா, ரசவாதம் ரசவாதம் சொல்லி ஒரு தனி புக்கே இருக்குது, நீங்கள் படிச்சு படிச்சு பாருங்க, அவ்வளோ பிரமிப்பாக இருக்கும். அதே மாதிரி கதைகள் சொல்கிறோம் இல்லையா, அந்த கதைகளில் வந்து நீங்கள் ஆயிரத்தோரு இரவுகள் கதையை படித்து பாருங்கள். உண்மையிலே வந்து பாதி புக்கு படிக்கும்போது நம்ம பாதி மென்டல் ஆயிரும். எந்த கதை எங்கே போயிருக்கு நான் படித்து பார்த்தேன், எனக்கு இன்னும் முழுசாக படிக்க முடியல. அதில் ஆயிரத்தோரு இரவுகள் வந்து ஆயிரத்தோரு கதை இருக்கும்.
அப்படி ஆனால் அது ஒரு சுவாரஸ்யமான கதை. அப்போது கதைகளாக இருக்கட்டும், வானியலாக இருக்கட்டும், ரசவாதம் சொல்லி கெமிஸ்ட்ரி இருக்கு இல்லையா, கெமிஸ்ட்ரியாக இருக்கட்டும் அல்லது கணக்காக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் வந்து சிறந்து விளங்குனது வந்து அரேபியர்கள் அல்ல முஸ்லீம்கள். அதுக்கப்புறம் வந்து இப்போ முஸ்லீம் இங்கே சிறந்து விளங்கும் போது பக்கத்தில் இவங்க வந்து அண்ணன் தானே, யூதர்கள் வந்து முஸ்லீமுக்கு அண்ணன் தானே, அவங்களும் பார்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்குது. அவங்களும் வந்து இதை ட்ரை எல்லாம் பண்ணி கூட சேர்ந்து ஆரம்பித்த விஷயந்தான். ஒரு விஷயம் வந்து இங்கே அந்த டைமில் வந்து இப்போ இந்தியாவில் வந்து கண்டுபிடிப்பு இல்லைன்னு இந்தியாவிலையும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. என்னென்னா நம்ம மக்கள் வந்து மெடிக்கல் இருக்கு இல்லையா, மெடிசினில் நம்ம மக்கள் எக்ஸ்பர்ட். ஆனால் நம்ம மக்கள்கிட்ட ஒரு பெரிய மைனஸ் என்னென்னா எதையுமே வந்து டாக்குமெண்டேஷன் பண்ணுறதில்ல, எதையுமே வந்து எழுதி வச்சு இது இப்படின்னு சொல்கிறதில்ல. இது என்னோட ரகசியம், இந்த புண்ணுக்கு இந்த களிம்பு இந்த மருந்தை போட்டால் இந்த புண்ணு ஆறுது, இது என்ன மருந்து, நான் எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறது. அவன் என்ன பண்ணா, இதை வந்து இந்த களிம்பு இந்த இலையிலேருந்து இந்த சாறை எடுத்து இங்கே போடுறேன், இந்த போட்டால் இந்த புண்ணு ஆறுது, இத்தனை இந்த பெர்சன்டேஜில் போடணும், ஆனால் இது யார் யூஸ் பண்ணாலுமே எனக்கு வந்து பங்கு கொடுக்கணும் அப்படின்னு பேட்டன்ட் வாங்கினாங்க. ஸோ இதை பூரா வந்து டாக்குமெண்டேஷன் அவங்க வந்து யூரோப்பியன் இருக்காங்களே, யூரோப்பியன் ரொம்ப முக்கியமாக யூதர்கள் டாக்குமெண்டேஷன் பண்ணாங்க. அதனால் அவங்க வந்து சிறந்த விஞ்ஞானிகளாக போற்றப்படுறாங்க. மற்ற மக்கள் யாரும் டாக்குமெண்டேஷன் பண்ணலை, அதனால வந்து அடிபட்டு கிடக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமானது வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சார்னு ஒரு விஞ்ஞானி சொல்லுவாங்க, தாமஸ் ஆல்வா எடிசன். ஓகே, அதில் முக்கால் வாசிக்கு மேலே வேறு ஆளோட கண்டுபிடிப்பு திருடினாள். அது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம்.
அவர் மேலே வந்து ஏகப்பட்ட அலிகேஷன்ஸ் இருக்குது. கூட இப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கீங்க. இன்றைக்கி சமீபத்தில் இப்போ சமீபத்தில் சேலத்தில் ஒருத்தர் வந்து தண்ணியில் எரியக்கூடிய அடுப்பை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாரு. இது தெரிஞ்சதுன்னா உடனே அவர் கூப்பிட்டு, இந்தப்பா உனக்கு என்ன வச்சிருக்கீ, இது பதினெட்டு வருஷம் நீ வந்து வேலை பார்த்துருக்கியா, எவ்வளோ செலவு பண்ணியிருப்ப, ஒரு ஐம்பது லட்சம் செலவு பண்ணியிருப்பியா, வந்தா இரநூறு கோடி தரேன் உனக்கு அப்படின்னு கூப்பிட்டு அவருக்கு தூ தூக்கிட்டு போய் இந்த கண்டுபிடிப்பை எடிசன் பேரில் பண்ணிடுறது. அதுக்கப்புறம் இருபதாயிரம் கோடி சம்பாதிக்கிறத வச்சு இந்த மாதிரி அடுத்தவோட உழைப்பை பூரா.
அதான் சொல்லுவாங்க, எடிசன் வந்து கண்டுபிடிக்கிறவனுக்கு விற்க தெரியாது, விற்கிறவனுக்கு கண்டுபிடிக்க தெரியாது, இரண்டுமே செஞ்சவர் தான் எடிசன் அப்படின்னு.
எடிசன் வந்து ஓரளவு கண்டுபிடிச்சாரு, ஓரளவு. டெஸ்லா காரு, அல்ல டெஸ்லா கார் இருக்கு இல்லையா, அந்த டெஸ்லாங்கிறது யாரு? அவர் ஒரு விஞ்ஞானி. அந்த விஞ்ஞானி ஏமாற்றப்பட்ட விஞ்ஞானி டெஸ்லா. நீங்கள் டெஸ்லா பற்றி இப்போ படித்து பாருங்க. அதில் வந்து எப்படின்னா, ஒருத்தன் வந்து மார்க்கெட் பண்ண தெரிஞ்சுனா, மார்க்கெட்டிங்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா, கண்டுபிடி கண்டுபிடிப்பாளர் எப்போவுமே என்ன செய்வான்னா ஒரே யோசனையாக கண்டுபிடிச்சிட்டு உட்காந்துருப்பான். இவனை வந்து பூரா மண்டையை கழுவி இவன் பேரில் வந்து போட்டுறது.
இல்லை, அது இப்போ நிறைவாக நான் கேட்க வருது, யூதர்கள் அப்படின்னாலே ஒரு வெறுக்கத்தக்க நபர்கள் அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. அது ஹிட்லரை பற்றி படித்தாலும் சரி, இஸ்லாம் சார்ந்து பேசுகிறதா இருந்தாலும் சரி, யூதர்கள் அப்படிங்கிறவங்க வெறுக்கத்தக்க மனிதர்களா? நிறைவான பார்வை.
சரி, இப்போ இதை வந்து அது அந்த ஒரு டீட்டெயிலோட முடிச்சிடலாம்.
ஹிட்லர் வந்து அங்கே அடித்து கொல்லும்போது சிலரை வந்து விட்டுட்டாருன்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து எல்லாத்தையும் கொன்னா கொன்று முடிச்சிருக்கலாம், நான் வந்து சிலரை விட்டுட்டு போகிறேன், எதிர்காலத்தில் ஹிட்லர் பண்ண நான் பண்ணது கரெக்டுன்னு சொல்லி நீங்கள் சொல்லுவீங்க இந்த குணநலம் உள்ளவங்க அப்படின்னு விட்டுட்டு போ போனதாக வந்து ஒரு சேயிங் இருக்குது.
ம். ம்.
அது எந்தளவுக்கு உண்மைன்னு தெரியாது, ஆனால் சேயிங் இருக்குது.
ம்.
இப்போது இவங்க வந்து வெறுக்கத்தக்க மனிதர்களா அப்படின்னா அவங்க பொழப்புக்கு அவங்க வந்து பண்ணுறாங்க. ஆனால் என்ன ஒன்றுன்னு, நான் நல்லா இருக்கணும் அப்படின்னா நாலு பேர் கெடுக்கக்கூடாதுங்கிறது நம்ம ஒரு இது. அங்கே வந்து நான் நல்லா இருக்கேன்னா நானூறு பேர் கெடுக்கலாங்கிறது அவங்களோட இது.
ம்.
அப்படி வரும்போது என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, நாலு பேர் கெடுக்கும்போது சுற்றி உள்ளவங்க பூரா பழிச்சு சொல்லுவாங்கல்ல. அப்போது மொத்த யூத இனமே வந்து ஒரு மோசமான இனம்ன்ற அந்த போர்வையில் இருக்குது. இன்றைக்கி வந்து அங்கே பாலஸ்தீனத்தில் அங்கே அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்கும்போது அது வந்து அகண்ட இஸ்ரேல், ஒரு கிரேட்டர் இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு இதை நோக்கி போகிறாங்க.
ம்.
நான் வந்து இங்கே இருக்கணும், இங்கே இருக்கிற அத்தனை இஸ்லாமிய கண்ட்ரியை அடிமையாக்கணும் அப்படின்னு சொல்லி வர்றதுனால அவங்க கையில் வந்து நிறைய ஆயுதம் வந்து அமெரிக்கா கொடுக்குது. அமெரிக்கா இயக்கிறது வந்து அங்கே இருக்கிற யூதர்கள்.
ம்.
அப்போ இந்த சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா அங்கே யூதர்கள், இங்கே யூதர்கள், அவங்க வந்து இயக்குறாங்க, இவங்க அள்ளி கொடுக்குறாங்க, இங்கே போகிறோம் அடிக்கிறாங்க.
ம்.
இவங்களுடைய பெட்ரோ டாலர் எல்லாமே வந்து அமெரிக்காவுக்கு போகுது. அமெரிக்காவிலேருந்து நிறையா வந்து எய்டு இங்கே வந்து சேருது. சுற்றி சுற்றி ஒரே தான். இப்போ சவுதி அரேபியா அமெரிக்கா கொடுக்கக்கூடிய அந்த பணம் வந்து நேரடியாக தன்னை அடிக்கிறதுக்கு இஸ்ரேல் கொடுக்குற மாதிரி, ரொம்ப சிம்பிள். அப்போ யூதர்கள் இனம் வந்து இப்போதைக்கு வெறுக்கத்தக்க இனம்தான். ஆனால் அப்பாவி மக்கள் நிறையா இருக்காங்க.
ம்.
யூதர்களில் ரெண்டு பிரிவாக இருக்காங்க.
ம்.
ஜியோனிசம் இருக்கு இல்லையா, அது ஒரு வகையான யூ யூதர்கள், நார்மல் யூதர்கள் இருக்காங்க.
ம்.
ஸோ நார்மல் யூதர்களில் அப்பாவி மக்கள் இன்னும் நிறைய இருக்காங்க.
ம். ம்.
அவங்க வெறுக்கத்தக்க ஆட்களா அப்படின்னா அப்படி இல்லை. ஆனால் அவங்கள வந்து நம்ம தனியாக போய் ஐடென்டிஃபை பண்ண முடியாது.
ம்.
அதனால ஜெனரலாகவே யூதர்கள் அப்படின்னு சொன்னாலே இப்பேற்பட்டவங்க தான் அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. அது வந்து இவங்க நாடு பிடிக்கிற ஆசையிலேருந்து மக்களை அடுத்த மக்களை அடித்து பிடுங்கிறதுலேருந்து நிறுத்தி தானும் வந்து இந்த உலகத்தில் எப்படி வாழ்றதுக்கு உரிமை இருக்கோ அது மாதிரி பாலஸ்தீனர்களுக்கு உரிமை இருக்குது, கிறிஸ்தவர்களுக்கு உரிமை இருக்குன்னு எல்லாருக்கும் உரிமை சமம் அப்படின்னு நினச்சாங்கன்னா யூதர்கள் வந்து உண்மையாக நல்லா இருப்பாங்க.
சரிங்க சார். அ யூதர்கள் பத்தி இளமையிலேருந்து நிறைய கேள்விப்பட்டிருந்தோம். யூதர்கள் அப்படிங்கிறவங்க இப்படி நெருப்பு வணங்குவாங்க. அவங்களும் இங்கே தமிழ்நா இந்தியாவில் இருக்கிற பார்ப்பனர்கள் ஒன்று. யூதர்களையே ஹிட்லர் வந்து கொன்னாரு, உலகப் போரில் கொன்னாரு அப்படிங்கிற பல விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அது பின்னாடி இருக்கக்கூடிய சமூக அரசியல் காரணிகள் என்ன, இன்றைக்கு அவர்கள் எப்படி இருக்கிறாங்க, அவங்க வெறுக்கத்தக்க கூடியவர்களா அப்படின்றத பற்றியெல்லாம் உங்களுடைய ஆழமான ப கருத்துக்களை பதிவு செஞ்சீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
தலைமுடி குறைவு காரணமாக நம்பிக்கை குறையுதா? இப்போதே ஃபாலிக்கல் ஏர் டிரான்ஸ்பிளான்டில் நவீன ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை. இன்றே அழைக்கவும், நாளை நம்பிக்கையுடன் புன்னகையிட.